அண்மைச் செய்தி. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே பள்ளி சென்று வரும்போது நான்கு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் இந்த புகார் தொடர்பாக ஏழு பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் நல வாரியம் சார்பாக நடைபெற்ற விழிப்புணர்வு முகாமில் மாணவிகள் தற்போது இந்த பரபரப்பு புகாரை தெரிவித்திருக்கிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்போது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியில் பள்ளி மாணவிகள் நான்கு பேருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தற்போது ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இந்த வழக்குல தற்போது முதல் கட்ட தகவல் அறிக்கை என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் மோனிஷா. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கக்கூடிய ஒரு அரசினுடைய நடுநிலைப்பள்ளியில் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து அந்த குழந்தை நல வாரியத்திலிருந்து வந்து தற்போது அந்த குழந்தை பெண் குழந்தைகளுக்கான ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த வாரியத்திலிருந்து வந்தவங்க வந்து பெண் குழந்தைகளிடம் வந்து உங்களுக்கு பாலியல் ரீதியான சீண்டல்கள் பற்றி விசாரணை மேற்கொண்டாங்க. அப்பொழுது வந்து ஒரு நான்கு மாணவிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து எங்களை வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியான வந்து தொடுதலை பற்றின அந்த விழிப்புணர்வுல அவங்க விவரம் தெரிஞ்சோன்னா அந்த விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க அவங்கள்ட்ட. இந்த மாதிரி எங்களை வந்து பாலியல் ரீதியாக சில பேர் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விவரத்தை அந்த குழுவிடம் சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குழு வந்து தலைமை ஆசிரியர் மூலமா பெற்றோர்களுக்கு வந்து தகவல் தெரிவிச்சாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து பெற்றோர்கள் வந்து மானாமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தாங்க. உடனடியாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறை ஒரு ஏழு நபர்களை பிடித்து வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டுவதாக கூறப்படுகிறது. அதில் வந்து ஒரு நபர் வந்து அந்த கிராம மக்கள் அடையாளம் கண்டு அவர் வந்து தாக்கி அவர் வந்து தற்போது சிவகங்கை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு தொடர்ச்சியாக அந்த பகுதியை சார்ந்த நபர்களால் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் ஏற்பட்டிருக்கிற சம்பவம் அந்த பகுதியில் கூடிய பெற்றோர்கள் மற்றும் வந்து பள்ளி ஆசிரியர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கிறது மோனிஷா.
ராஜேஷ், தொடர்ந்து அரசு நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் நல வாரியம் சார்பாக நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு முகாமில் மாணவிகள் இந்த புகாரை தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கு. இன்னும் எத்தனை மாணவிகள் இது போன்ற ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கிறதா, அல்லது வேறு ஏதேனும் காரணங்களை வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் சொல்கிறார்களா? இது தொடர்பான விவரங்கள்.
ஆஹ் அதாவது வந்து அந்த பள்ளியில வந்து நடத்தப்பட்ட ஒரு முகாம்ல தான் தற்பொழுது வந்து இந்த நான்கு மாணவிகள் கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து அனைத்து பள்ளிகள் அரசு பள்ளிகளுக்குமே இந்த முகாம்களானது வந்து விழிப்புணர்வு முகாம்களானது பள்ளிக்கல்வித்துறையின் மூலமா நடத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த நான்கு மாணவிகள் வந்து கூடிய புகாரை தொடர்ந்து மேற்கொண்டு மாணவிகளுக்கு ஏதேனும் துன்புறுத்தல் இருக்கா அப்படிங்கிறத பள்ளி தலைமை ஆசிரியர் மூலமா அனைத்து மாணவிகள்கிட்டயுமே, அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளையும் இந்த முகாம்கள் மூலமாக அந்த அந்த மாணவிகள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த முழு விசாரணை தற்போது பள்ளிக்கல்வித்துறை வந்து மேற்கொண்டிருக்கு, காவல்துறை மேற்கொண்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவிகள் அந்த மாதிரி இருந்தால் உடனடியாக தயங்காமல் வந்து தங்களுடைய பெற்றோரிடம் ஆசிரியரிடம் கூற வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து விழிப்புணர்வு முகாம் மூலமா பள்ளிக்கல்வித்துறை வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் தெரியப்படுத்துறோம். இதுல வந்து பாதிக்கப்பட்டவங்களை வந்து காவல்துறை வந்து மூடி மறைக்காம அந்த குற்றவாளிகளை வந்து முன்னிறுத்தி அவங்களுக்கு வந்து உரிய தண்டனைகளை பெற்று தரணும். பெண் குழந்தைகளுக்கான ஒரு முழு பாதுகாப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த பகுதியினுடைய ஆர்வ சமூக ஆர்வலுடைய கோரிக்கையா இருக்கு மோனிஷா.
ராஜேஷ், தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு முகாமில் மாணவிகள் இந்த பாலியல் தொல்லை தொடர்பான புகாரை தெரிவித்த நிலையில ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஏழு பேர் யார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறதா? இந்த வழக்குல மேற்கொண்டு என்னென்ன விஷயங்களை போலீசார் முன்னெடுக்க இருக்கிறார்கள்? இது தொடர்பான விவரங்கள்.
ஆஹ் அதாவது வந்து இந்த முதல்ல வந்து அவங்களுடைய விசாரணையில ஒரு ஏழு நபர்களை மட்டும் கண்டு அவங்கள பத்தின விவரங்களை காவல்துறை வந்து வெளியிடல. அந்த பகுதியை சேர்ந்த ஒரு ஒரே ஒரு நபரை மட்டும் அடையாளம் காணப்பட்டு அந்த கிராம மக்கள் வந்து தாக்கியிருக்காங்க. அதனை வந்து அவர் வந்து சிவகங்கை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. தற்பொழுது அந்த விசாரணை கட்டத்தை வந்து காவல்துறையினர் வந்து தெரியப்படுத்தும் போதுதான் நமக்கு அதனுடைய முழு விவரங்களும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா வழக்கு பதிவு, அதை வந்து விசாரணை போன்ற எந்த இதுவும் வந்து தற்பொழுது வரை வந்து வெளியாகப்படலை. முழுக்க முழுக்க வந்து அனைத்து காவல் நிலையத்தில் மட்டுமே இந்த விசாரணையானது சென்று கொண்டிருக்கிறது மோனிஷா.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.